ஜாதகத்தினுடைய வலு, இப்ப குரு நல்லா இருக்காரு, சுப கிரகத்தினுடைய தன்மை நல்லா இருக்குன்ற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை தேடி ஆலோசனை செய்து தன்னை மாற்றிக்கொள்வார்கள். இல்லைன்ற பட்சத்துல அதுலேயே வாழ்க்கையை ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால தீர்வு என்பது மாற்றுவதுதான், மாற்றம் தான் என்னைக்குமே வெற்றியை கொடுக்கும். ஸோ வாஸ்துவை வச்சு 100% ஒரு மனிதனுடைய லைஃப் ஸ்டைலை மாற்ற முடியும். மனிதனுடைய மூளை தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் அந்த மூளை குரு என்ற அமைப்பை ஜோதிடம் சொல்கிறது. நல்ல உற்பத்தி திறனை சொல்லக்கூடிய இடமாக இருக்கிறது. ஆகையினால் இந்த தவறையெல்லாம் அழகாக சரி செய்து பின் வாழ்க்கையை தொடர்ந்தால் நல்ல karma வையும் விளைவிக்க முடியும், முன்ஜென்ம karma வையும் நீக்க முடியும். அதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஆகையினால் சரி பண்றது தான் தீர்வே தவிர இதற்கு ஆலய வழிபாடு தீர்வாகாது.
அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க, பண்ண முடியலன்னா என்ன பண்ணுறது சார்?
கட்டாயமா அதோடைய தாக்கம் இருக்குமா, நிச்சயமா இருக்கும்.
இருக்கும்.
இப்ப உதாரணமா ஒரே அப்பார்ட்மெண்ட்டாவே இருக்கட்டுமே, ஆனா எல்லாருடைய விதி பயனுமே, அதாவது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பயன்களுக்கு ஏற்ப அங்க அனுபவிக்கக்கூடிய பலன்கள் மாறுபடும்.